Welcome back to our channel Manakkar Aasiriyar. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன இன்ஃபர்மேஷன் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் நாளை 22/10/2025 பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் தற்போதைய நிலவரப்படி ஒரு 11 மாவட்டத்தில் விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த வீடியோவில் எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் ஸ்கூல்ஸ் காலேஜுக்கு ஹாலிடேன்னு சொல்லி டீட்டெயிலாக பார்க்கலாம். லாஸ்ட்டாக இப்போ 11 மாவட்டத்து வரைக்கும் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் நாளை 22/10/2025 விடுமுறை என்பது வழங்கப்பட்டிருக்கு. ஸோ எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லி ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணிட்டு வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், சற்று முன்பு வெளியான தகவல் வானிலை அறிவிப்பு. 22/10/2025 நாளை எந்தெந்த மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. இப்போ பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கடலூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், தஞ்சாவூர், கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறை, திருவாரூர், திருவள்ளூர். ஸோ இந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய பள்ளிகள் கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸ்கூல்ஸுக்கு மட்டும் ஹாலிடே வந்து பார்த்தீங்கன்னா சென்னை டிஸ்ட்ரிக்டில் தான். சென்னை டிஸ்ட்ரிக்டில் நாளைக்கு கல்லூரிகள் வழக்கம் போல் செயல்படும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் சென்னை டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தகவல் கிடச்சிருக்கு. ஸோ எதாக இருந்தாலும் நாளைக்கு தெரிஞ்சிடும். அதே மாதிரி புதுச்சேரியிலையும் வந்து பார்த்திங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை. அப்போ ஓவராலாக 11 மாவட்டத்தில் நாளைய தினம் அக்டோபர் 22ஆம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. இது எல்லா மீடியா சேனல்ஸுமே இப்போ அப்டேட் ஆகிடுச்சு. ஸோ அதன் அடிப்படையில் சற்று முன்பு வெளியான மிக முக்கிய தகவல், எங்கெல்லாம் நாளை விடுமுறை? செங்கல்பட்டு, திருவள்ளூர், திருவாரூர், தஞ்சை, கடலூர், விழுப்புரம், மயிலாடுதுறை, கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்களில் நாளை பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ சென்னை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல்ஸ்க்கு மட்டும்தான் ஹாலிடே. புதுவை காரைக்காலில் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. ஓவராலாக 11 மாவட்டத்தில் நாளைக்கு மட்டும் அக்டோபர் 22ஆம் தேதி மழைக்கால விடுமுறையை பள்ளி கல்வித்துறை ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. அப்டேட் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. Thank you.